சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இறைவனை பற்றியும் நாளை மறுமையை பற்றியும் அலட்சியமாக இருந்துவிடக்கூடாது என்று சொல்லி ஒரு செய்தியை சொல்லித் தருவதை நாம் பார்க்கிறோம். ஹசரத் அபூ சயீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அந்த செய்தியை அறிவித்து தர்றாங்க. திருமிதியில் பதிவாயிருக்கிற செய்தி என்ன சொல்கிறாங்க பாருங்க. யுஅத்தா பில் அப்தி யௌமல் கியாமத்தி ஃபயகூலு லஹு அலம் அஜ்அல் லக சம்அன் சம்அன் வ பஸரன் வ வலதா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மறுமை நாளிலே ஒரு மனிதன் அல்லாஹுடைய முன்னிலையிலே கொண்டு வரப்படுவான். மஹ்ஷர் மைதானத்தில் கேள்வி கணக்குக்காக வேண்டி என்ன செய்வான்னு சொன்னால் அப்படி கொண்டு வந்து நிறுத்தப்படுவான். அப்படி அல்லாஹுடைய சன்னிதானத்தில் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிற பொழுது அல்லாஹ்விடத்தில் சில கேள்விகளை கேட்பான். என்ன கேட்குறான் அப்படின்னு சொன்னால், அலம் அஜ்அல் லக சம்அன், உனக்கு நான் கேட்கும் திறனை நான் உனக்கு கொடுக்கவில்லையா? அல்லாஹ் கேட்குறான். ஆமாம் கொடுத்த. முதல் சொல்லுவான், ஆமாண்டா அல்லாஹ் எனக்கு நீ கேட்குற திறனை காதை கொடுத்த, செவியை கொடுத்த, கேட்கிற திறனை கொடுத்த, பதில் சொல்லுவான். பசரன், இன்னும் பார்க்கும் திறனை, கண்களை நான் உனக்கு கொடுக்கவில்லையா? கொடுத்தடா அல்லாஹ். ஆமாம் கொடுத்த, எனக்கு நல்ல பார்வையை கொடுத்திருந்த, பதில் சொல்லுவான். அதே போல் வலதன், மனைவி மக்களோடு நீ இருந்து குழந்தைகளை, குழந்தை செல்வங்களை உனக்கு நான் கொடுக்கவில்லையா? கொடுத்திருந்தேன் அல்லவா? ஆமாண்டா அல்லாஹ், எனக்கு நீ குழந்தை செல்வத்தை கொடுத்திருந்தாய், ஒப்புக்கொள்ளுவான். இன்னும் சொல்கிறான், வசஹரத் லக்கல் அன்ஆம, இன்னும் கால்நடைகளையும் வல் ஹர்ச, அதே போல் விளை நிலங்களையும் உனக்கு நான் வசப்படுத்தி கொடுக்கவில்லையா? கால்நடைகள் நீ சொன்னால் கேட்கணும், நீ சொல்கிற மாதிரி நடக்கணும், உனக்கு அது பலன் தரணும், உனக்கு அது மிகப்பெரிய சொத்தாக இருக்கணும், வசப்படுத்தி கொடுத்துருந்தேன் இல்லை? நிலப்புலன்களை உனக்கு நான் கொடுத்திருந்தேன் அல்லவா? அதையெல்லாம் நீ அனுபவித்தாயா இல்லையா? ஆமாம் அல்லாஹ், நீ எல்லாவற்றையும் கொடுத்திருந்தாய், கால்நடைகளை கொடுத்திருந்தாய், விளை நிலங்களை கொடுத்திருந்தாய், சொத்து சுகங்களை கொடுத்திருந்தாய், எல்லாம் கொடுத்திருந்தாய். ஆம் கொடுத்திருந்தாய். அப்போ அல்லாஹ் சொல்கிறான், வர வ தரத்துக்க தர் ஆசு வ தர்பு ஆனால் நீயே என்ன செய்ய என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னு சொன்னால், மக்களிடத்திலே எப்படியெல்லாம் பொருளை சம்பாதிக்கலாம் வாங்கலாம் என்று யோசனை பண்ணி யோசனை செய்து யோசனை செய்து அதிகாரியாக இருந்தால் வரி வசூல் செய்வது, மற்ற மற்ற பொறுப்புகளில் இருந்தால் எப்படி சம்பாதிக்கலாம், இன்றைக்கி லஞ்சம் அப்படி இப்படின்னு நிறைய வருது பாருங்கள், இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. இதெல்லாம் நீ செஞ்சு செய்து கொண்டிருந்தாயா இல்லையா? உனக்கு நான் எல்லாம் கொடுத்திருந்தும் கூட நீ மக்கள் மீது மக்கள் மீது அதிகாரம் செலுத்தி அவர்களிடத்தில் வரி வசூல் செய்வதை போன்று பணத்தை என்ன செஞ்சேன்னு சொன்னால் நீ கொள்ளையடித்து கொண்டிருந்தாய் அல்லவா? செஞ்சியா இல்லையா? ஆமாம் அல்லாஹ், அப்படித்தான் நான் இருந்த உலகத்தில் இருந்தேன். அது மட்டுமல்ல, இன்னும் அல்லாஹ் கேட்குறான், இன்றைக்கு என் இன்றைக்கு நீ என்னை சந்திக்க வந்திருக்கிற, இன்றைக்கு நீ என்னை சந்திக்க வந்திருக்கிறாய். ஆனால் நான் அன்றைய தினத்திலே நீ உனக்கு சொல்லப்படிச்ச அல்லான்னு ஒருத்தன் இருக்கிறான், மறுமேன்னு ஒன்று இருக்குது, கபருடைய வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது, எல்லாம் இருக்குது என்று சொல்லியும் கூட நீ என்ன செஞ்சேன்னு சொன்னால் அதை பற்றிய கவலை இல்லாமல் இருந்தாயே, இன்று என்னை நீ சந்திக்க வந்திருக்கிறாயே, நீ சந்திக்க வருவேங்கிற நீ அறிந்திருந்தாயா இல்லையா? ஃபகுந்த ததுன்னு அன்னக முலாக்கிய யௌமக ஹாதா, இன்றைய தினம் என்னை வந்து நீ சந்திப்ப அப்படிங்கிறது உனக்கு சொல்லப்பட்டு நீ அறிந்திருந்தாயா இல்லையா? உலமாக்கள் அதை பற்றி உனக்கு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, கியாமத் நாள் இருக்குது, கியாமத் நாள் இருக்குது, மகிஷர் இருக்குது, மகிஷர் இருக்குது, அல்லாஹுடைய முன்னிலை நிற்கணும் அப்படின்னு சொல்லி உனக்கு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா இல்லையா? உனக்கு தெரியுமா தெரியாதா? கேட்கப்படும். ஆம், சொன்னாங்க, எனக்கு தெரியும், கேள்வி எல்லாமே நான் தெரிந்துதான் வைத்திருந்தேன். ஆனாலும் கூட இந்த உலகம் உன்னை அலட்சியப்படுத்தியது. ஃபயகூலு லா, ஃபயகூலு லா, அவன் பதில் சொல்லுவான் அல்லாஹிடத்தில். என்ன பதில் சொல்லுவான்னு சொன்னால், அல்லாஹ் எல்லாமே சொல்லி தான் இருந்தாங்க, ஆனாலும் கூட நான் அந்த அறிவை பெற்றுக்கொள்ளாமல் விட்டுவிட்டேன். எல்லாரும் சொன்னாங்க எல்லாரும் சொன்னாங்க ஆனால் நான் ஏற்றுக்கலை, அதை நம்பாமல் இருந்தேன், அல்லது ஏற்றுக்கொண்டும் அதை நான் செயல்படுத்தாமல் இருந்தேன். அதனால் எனக்கு தெரியாமல் போயிடுச்சு அல்லாஹ், இப்படி ஒன்று நடக்கும்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சு, இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும் அப்படி என்பது நான் அது எனக்கு தெரியாமல் போயிடுச்சு யா அல்லாஹ் அப்படின்னு சொன்ன செய்வான்னு சொன்னால், ஃபயகூலுல்லா, எனக்கு தெரியாதுடா அல்லாஹ் அப்படின்னு செய்வான்னு சொன்னால் அங்கே பொய் சொல்லவும் ஆரம்பிப்பான். அப்போ சொல்லப்படும் அவனுக்கு ஃபயகூல் லஹூல் யௌம அன்சாக்க கமா நசீத்தனி, நீ எப்படி உலகத்தில் வாழும் பொழுது என்னை மறந்தாயோ, நான் ஒருத்தன் இருக்கிறேன் அல்லான்னு ஒருத்தன் இருக்கிறேங்கிறத சொல்லியும் கூட நீ அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்ளாமல் மறந்து விட்டாயோ, இன்று நான் இந்த நாளை மறந்து விட்டாயோ, இந்த கேள்வி கணக்குகளை மறந்து விட்டாயோ, அதுபோல இன்று நான் உன்னை நான் மறந்து விடுகிறேன். அப்படின்னா என்னங்க அர்த்தம்? மறந்து போகிறதுனா என்ன அர்த்தம்? உன்னை நான் கேள்வி கணக்கிலே உன்னை நான் நரகத்திற்கு கொண்டு போக வேண்டிய நிலை உனக்கு இப்பொழுது மறந்ததனால சொர்க்கத்துக்கு கொண்டு போக வேண்டிய நிலையை நான் யோசிக்காமல் நரகத்தின் பக்கம் நான் உன்னை விட்டு விடுகிறேன், உன்னை நான் இப்பொழுது அலட்சியப்படுத்துகிறேன். எப்படி உலகத்தில் என்ன நீ அலட்சியப்படுத்தினியோ அதே போன்று இன்று நான் இன்றைய தினத்திலே நான் உன்னை அலட்சியப்படுத்துகிறேன், நரகத்திலே கொண்டு போய் நான் உன்னை போடப் போகிறேன் என்று என்ன செய்வான் சொன்னால் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா அன்றைய தினத்திலே சொல்லுவான் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்கிறாங்க. இந்த ஹதீஸில் சொல்லப்படுகிற செய்தி என்னன்னு சொன்னால், அல்லாஹ் கொடுத்திருக்கிற அந்த அருட்கொடையில் செவித்திறன் ஒரு அருட்கொடை, பார்வை ஒரு அருட்கொடை, கால்நடைகள் ஒரு அருட்கொடை, என்னுடைய விளைநிலங்கள் சொத்து சுகங்கள் ஒரு அருட்கொடை, என்னுடைய பிள்ளைகள் ஒரு அருட்கொடை, இத்தனை அருட்கொடைகளையும் நான் உனக்கு கொடுத்து இன்றைய தினத்தையும் உனக்கு நினைவுபடுத்துவதற்கான ஆலிம்களை உன் பக்கம் நான் அனுப்பி அந்த செய்தியை உனக்கு நான் சொல்ல வைத்து கடைசியில் இங்கே வந்து நீ என்ன பதில் சொல்கிற? இப்போ யகூலுல்லா, எனக்கு தெரியாதடா அல்லாஹ், ஒன்றுமே தெரியல, நான் எல்லாம் மறந்துட்டேன் மறந்துட்டேன்ல நானும் உன்னை மறந்து விடுகிறேன் என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னால் கணக்குகளை முடித்து நரகத்தின் பக்கம் அனுப்புவான் என்று சொல்லி, எப்படி நீ அக்கறை இல்லாமல் இருந்தையோ நானும் உன்னைக்கு இன்றைக்கி அக்கறை இல்லாமல் விட்டுறேன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவான்னு சொல்லி இந்த ஹதீதில் நமக்கு சொல்லப்படுகிற செய்தியாக பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, அல்லாஹுடைய அருட்கொடைகளை அனுபவித்து கொண்டிருக்கிற நாம் அந்த அல்லாஹுடைய கியாமத்தினுடைய நாளை நினைவிலே வைத்து நாம் நம் நன்றிகளை பாராட்ட வேண்டும். கொடுத்திருக்கிற நிஅமத்துக்களுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். குறைந்தபட்சம் அல்லாஹ் நம் மீது விதித்திருக்கிற கடமைகளை நாம் சரிவர நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட நல்ல பாக்கியங்களை உங்களுக்கும் எனக்கும் உலகிலுண்டான எல்லா மக்களுக்கும் தந்த அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.